ஆண்டவரே, உம்முடைய வார்த்தை சொல்லுகிற பிரகாரமாய் நான் செய்கிறேன் என்று சொல்லி நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கும் பொழுது நாம தலை தூக்குகிறவர்களாய் இருப்போம். தலை குனிவோடு கூட வாழ்க்கையை துவங்க மாட்டோம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, தினம் ஒரு நீதிமொழியிலே 92வது பாகத்திற்கு வந்திருக்கின்றோம். பாருங்க, எப்படி இந்த 92 நாட்கள் நம்ம கடந்து சென்றோம் என்றே தெரியவில்லை. இன்றைக்கு சிந்திக்கும்படியான ஒரு நீதிமொழி வசனம் 29வது அதிகாரம் 1வது வசனம். அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டும் தன் பிடரியை கடினப்படுத்துகிறவன் சகாயமின்றி சடுதியில் நாசமடைவான் என்று சொல்லி. என்னங்க நாசமடைவான், இப்படியெல்லாம் அபசகுனமா சொல்றீங்களே என்று கேட்கிறீங்களா? சரி, பொது மொழிபெயர்ப்பிலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று பார்ப்போமே ஆனால், பன்முறை கண்டிக்கப்பட்டும் ஒருவர் பிடிவாதம் உள்ளவராகவே இருந்தால் அவர் ஒரு நாள் திடீரென்று அழிவார், மீண்டும் தலை தூக்க மாட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது கண்டிக்கப்படும் பொழுதெல்லாம் நாம் அதை உணர்ந்து கொள்ள அழைக்கப்பட்டிருக்கின்றோம். தன் பாவங்களை அறிக்கை செய்கிறவன் அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் வாழ்வடைவான் என்று சொல்லி நம்ம பார்த்திருக்கிறோம். பிரியமானவர்களே, வேதத்தை கேட்கும் பொழுது, வசனங்களை வாசிக்கும் பொழுது ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிறார். பரிசுத்த ஆவியானவர் சில நேரங்களிலே உங்களிடத்திலே சில காரியங்களை குறித்து கண்டித்து கொண்டே இருப்பார். இதை செய்யாத, இந்த வழியிலே போகாத என்று சொல்லி. நான் நினைச்சேங்க, போக வேணாம்னு நினைச்சேன், போன சிக்கலில் மாட்டிட்டேன் அப்படின்னு பல முறை நாம சொல்லி இருப்போம். அப்படி ஆண்டவர் பல முறை கண்டிக்கப்பட்டும் ஒருவர் பிடிவாதம் உள்ளவராய், அதாவது நான் சொன்னதுதான் கரெக்டு, நான் செய்யறதுதான் கரெக்டு அப்படின்னு நினைச்சு பிடிவாதம் உள்ளவர்களாய் இருந்தால் அவர்கள் ஒரு நாள் திடீரென்று அழிந்து போவார்கள். அவங்க திரும்பவும் தலை தூக்கவே முடியாது என்று சொல்லப்படுகின்றது. இந்த தலை தூக்குகிறது என்று சொல்லும் பொழுது ஆண்டவர் நமக்கு ஒரு வாக்குத்தத்தமாய் கொடுக்கின்றார். தன் தலையை எண்ணெயாலே அபிஷேகம் பண்ணுவேன், புது எண்ணெயாலே அபிஷேகம் பண்ணுவேன், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது என்று சொல்லப்படக்கூடிய அந்த பாக்கியத்தை நாம் இழந்து போகாதபடிக்கு ஆண்டவர் நம்மை கண்டிக்கும் பொழுதெல்லாம் நாம் உணர்வுள்ளவர்களாக திரும்பி ஆண்டவரிடத்திலே செல்ல அழைக்கப்பட்டிருக்கின்றோம். 1 ராஜாக்கள் 18வது அதிகாரத்தெல்லாம் வாசித்து பார்க்கும் பொழுது ஆகாப் ராஜாவுக்கு கண்டிப்பு எலியா தீர்க்கதரிசி மூலமாக வந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் 20வது அதிகாரத்திலே நீங்கள் பார்க்கும் பொழுது அவர் அந்த கண்டிப்பெல்லாம் ஏற்றுக்கொள்ளாத காரணத்தின் நிமித்தமாக அந்த ஆகாப் ராஜா மாத்திரமில்ல, அந்த குடும்பமே கர்த்தராலே சபிக்கப்பட்டு ஒன்றுமில்லாதவர்களாக மாறி போகின்ற ஒரு காட்சியை நாம் காண முடியும். பிரியமானவர்களே, இன்றைக்கு இந்த வருடத்தின் முடிவு நாட்களுக்குள்ளாக வரும்பொழுது எச்சரிப்போடு கூட, ஆண்டவரே, இத்தனை காரியங்கள்ல என்னை ஆசீர்வதித்திருக்கீங்க, இத்தனை காரியங்கள்ல நீங்க என்னை கடிந்து கொண்டு இருக்கிறீங்க. As a new year resolution, I will do as per your law, Lord, as per your word. ஆண்டவரே, உம்முடைய வார்த்தை சொல்லுகிற பிரகாரமாய் நான் செய்கிறேன் என்று சொல்லி நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கும் பொழுது நாம தலை தூக்குகிறவர்களாய் இருப்போம். தலை குனிவோடு கூட வாழ்க்கையை துவங்க மாட்டோம். இந்த ஒரு நிச்சயத்தோடு கூட நாம் இந்த நாளை ஆண்டவருடைய சமூகத்திலே ஆரம்பிப்போம். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, ஆண்டவரே, நீங்க கடிந்து கொள்ளும் பொழுது எங்கள் உள்ளங்களை நாங்கள் கடினப்படுத்தாமல், ஆண்டவரே, நாங்கள் கேட்டு எங்கள் மனதை கர்த்தருக்கென்று ஒப்புவித்து நடந்து, ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையிலே நாங்கள் தலை நிமிர்ந்து நிற்க, கர்த்தாவே, மீண்டும் தலை தூக்க மாட்டார் என்கின்ற அந்த ஒரு சூழ்நிலையிலிருந்து மாற்றி அமைக்கும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து எங்களை ஒப்புவிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.